السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. ولله العزة ولرسوله وللمؤمنين ولكن المنافقين لا يعلمون. صدق الله العظيم. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: ما بين بيتي ومنبري روضة من رياض الجنة. صدق الله العظيم. அல்லாஹுவின் அருளும் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மேலான துஆ பரக்கத்தும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. அவனது அடியார்களில் பொருந்தி கொண்ட நன்மக்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவர்களையும் சேர்த்தருள் புரிவானாக. அவனது விசாலமான கருணையால் நம் அனைவர்களுக்கும் அல்லாஹு புனித ஹஜ்ஜினுடைய பாக்கியத்தை அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, புனிதமான மாதத்தில், அல்லாஹுவினுடைய பரக்கத்து பொருந்திய மாதத்தில் புனித ஹாஜிமார்கள் ஹஜ்ஜை நிறைவு செய்து விட்டார்கள். ஹஜ்ஜினுடைய ஃபர்லை நிறைவு செய்து விட்டார்கள். இனி அணி அணியாக புனித மதீனாவை நோக்கி செல்லக்கூடிய நாட்கள். ஹாஜிமார்கள் அந்த ஹஜ்ஜினுடைய ஃபரலுகளை நிறைவு செய்ததோடு அவர்களுக்கு ஒரு விதமான ஒரு கவலை, வருட காலமாக ஆயுள் காலத்தில் ஆயுள் ஆயுளாக பேசி கொண்டிருந்த ஒரு பாக்கியம், ஹஜ்ஜினுடைய பாக்கியம் வேணுமேன்னு அவங்களுடைய நீண்ட வருடமாக பேசிய அந்த பாக்கியம் ஒரு சில நாட்களில் அது மிக சீக்கிரமாக முடிந்துவிட்டதே என்று அவர்களுடைய அந்த ஏக்கம். பொதுவாக ஹஜ்ஜிக்கு செல்லக்கூடியவர்களிடத்திலே சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்றால், முதல் நீங்கள் எதையெல்லாம் நீங்கள் துவா செய்யணும்னு நினைக்கிறீங்களோ செய்யுங்க, ஆனால் அதுக்கு முன்னால் உங்களுடைய நேரத்தில் நீங்கள் பரக்கத்து வேண்டும் என்று நீங்கள் நிறைய துவா செய்யுங்க அப்படின்னு சொல்கிறோம். உங்களுடைய நேரத்தை அதிகமாக நீங்கள் பரக்கத்தை கேளுங்க. ஏன்னா உங்களுடைய நாட்கள் பொன்னான நாட்கள், வாழ்நாளில் திரும்பி கிடைக்குமா என்று ஏற்கப்படக்கூடிய ஒரு பொன்னான நாட்கள். இந்த நாட்கள் உங்களை விட்டு வெகு சீக்கிரமாக நகர்ந்துவிடக்கூடாது என்பதற்காக வேண்டி உங்களுடைய நேரத்தில் நீங்கள் பரக்கத்தை கேளுங்கள் என்று ஹாஜிமார்களிடத்திலே அதிகமாக சொல்லப்படும்.
அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான ஒரு நாட்கள் ஹஜ்ஜினுடைய அந்த நாட்கள் என்பது. ஹஜ்ஜினுடைய எல்லா ஃபர்லுகளை நிறைவு செய்துவிட்டு ஹாஜிமார்கள் தங்களுடைய இருப்பிடங்களுக்கு சென்று விட்டார்கள். அவர்களுடைய குர்பானிகள், கல்லெறியக்கூடிய அந்த கிரிகைகள் போன்ற அனைத்தையும் நிறைவு செய்து விட்டார்கள். இப்பொழுது ஒரு சில நாட்கள், இன்னும் ஒரு சில நாட்கள் இருக்கிறது. ஒரு 2 நாட்கள் அல்லது 3 நாட்கள் அப்படியே எல்லாரும் என்ன செய்வாங்க, புனித மதினாவை நோக்கி சென்று விடக்கூடிய ஒரு நாள். அருமையானவர்களே, எனவே அந்த புனிதமான அடுத்த அவர்களுடைய பயணம் மதினாவை நோக்கிய அந்த பயணம், அதுவும் ஒரு நீண்ட ஆசைக்குரிய ஒரு பயணம்தான். மக்காவிற்கு செல்லக்கூடிய ஒரு பாக்கியம் எப்படியோ அதே போன்று மதினாவிற்கு செல்ல வேண்டிய ஒரு பாக்கியம். அல்லாஹு தாலாவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் புனித மதினாவினுடைய சிறப்பை குறித்து நிறைய பேசியிருக்கிறார்கள். மதினா என்பது அது ஒளி பொருந்திய மதீனா, அல்லாஹுவினுடைய நூறால் ஒளி பொருந்திய மதீனா என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அருமையானவர்களே, ஒரே ஒரு விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. மக்கா இருக்குதே, அது நபியை எவ்வளவு ஒரு உன்னதமான ஒரு பூமி ஆனாலும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அந்த ஊரிலிருந்து வெளியேற்றிய பூமி தான். தாயிஃப் எல்லோரும் அந்த இடத்திற்கு செல்லக்கூடிய ஒரு நிலைதான், அந்த புண்ணிய இடம் என்று சொல்வார்கள். தாயிஃபை போய் பார்த்து வருவார்கள். புனித இடங்களுக்கு செல்லக்கூடிய வரிசையில் தாயிஃபுக்கும் போவாங்க. ஆனால் தாயிஃப் நபியை கல்லால் அடித்த, சொல்லால் அடித்த ஒரு பூமிதான். ஆனால் மதீனாவை குறித்து சொல்லித் தருவார்கள், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஆறத் தழுவிய பூமி, அவர்களை வரவேற்ற பூமி. எவ்வளவு எவ்வளவு கவிதைகள் மதீனாவை குறித்து வந்திருக்கிறது என்பதை நாம் ஹதீஸிலே பார்க்க முடியும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருந்து வெளியேறுகிற சமயத்தில் அவர்கள் சொன்ன வார்த்தை, யா அல்லாஹ், எனக்கு பிடித்தமான ஒரு ஊர் மக்கா, இந்த மக்கள் என்னை இந்த ஊரிலிருந்து வெளியேற்றவில்லை என்று சொன்னால் நான் மக்காவிலேயே இருந்திருப்பேன் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிட்டு சொன்னாங்க.
எனக்கு பிடித்தமான ஒரு ஊரிலிருந்து நான் வெளியேறுகிறேன், எனக்கு பிடித்தமான ஊரிலிருந்து உனக்கு பிடித்தமான ஒரு ஊருக்கு நான் செல்கிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க மதீனாவை குறித்து. அந்த அளவிற்கு மதீனா என்பது அது பிரியத்திற்குரிய அல்லாஹ் நேசித்த பூமி மதீனா. மதீனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவதற்கு முன்னால் அதனுடைய பெயர் என்ன என்றால் யத்ரிப். யத்ரிப்னா நாசம்னு அர்த்தம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய அந்த புண்ணிய பாதம் பட்டதற்கு பிறகு அது பரக்கத்து பொருந்திய ஒரு இடமாக மாறிவிட்டது. அல்லாஹு அக்பர். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சொன்ன வார்த்தையை நம்ம விளங்கிக் கொள்ள முடியும். நாம் மக்காவை நேசிப்பதை போன்று மதீனாவை நேசிக்கணும்னு சொல்கிறேன்ல, அது எவ்வளவு முக்கியம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு செய்தி சொல்லி தருவாங்க. அல்லாஹ் தாலா வாழ்நாளில் திருப்பி ஒரு நாளை தருவதாக இருந்தால், மறுபடியும் அந்த நாளை தருவதாக இருந்தால் 2 நாளை நாங்கள் கேட்டு பெறுவோம் என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்க. ஒன்று பத்ருடைய நாள். பத்ருடைய நாளில் வெற்றியை பெற்ற சமயத்திலே நாங்கள் இருந்த அந்த சந்தோஷமும் அந்த மகிழ்ச்சியும், அந்த நாள் எங்களுக்கு மறுபடியும் வராதா என்று நாங்கள் ஆசைப்படுவோம். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு வந்த நாள், அந்த நாளும் மறுபடியும் திரும்பி எங்களுடைய வாழ்நாளில் வந்துவிடாதா என்று நாங்கள் ஆசிக்கிறோம் என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி தந்ததை பார்க்க முடியும். மதீனாவிலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகிற சமயத்திலே அங்கு இருக்கக்கூடிய பெரியோர்கள் முதல் சிறியவர்கள் வரை அனைவர்களும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வரவேற்று கவிபாடி அவர்களை வரவேற்று ஆனந்தமாக இருந்த அந்த சூழலை நாம் விளங்கிக் கொள்ள முடியும். அப்பொழுது அந்த சிறுமிகள் எல்லாம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வரவேற்பதற்காக வேண்டி வந்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வரவேற்று பைத்து படிக்கிறாங்க. அப்போது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பக்கத்தில் போய் உட்கார்ந்து முட்டி போட்டு உட்கார்ந்து, அத்துஹிப்பூனனி, நீங்கள் என்ன பிரியப்படுறீங்களா அப்படின்னு கேட்டாங்க.
யார சொல்லலாம், அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நாங்கள் வந்து உங்களை பிரியப்படுறோம் அப்படின்னு சொல்லும்போது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ரப்பின் மீது ஆணையாக நான் உங்களை பிரியப்படுகிறேன், நான் உங்களை பிரியப்படுகிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அப்போ மதீனாவை நேசம் கொள்வதால், மதீனாவை நாம் காதல் செய்வதால், நாம் எந்த அளவு மதீனா பூமியை நாம் நேசிக்கிறோமோ அந்த அளவிற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முஹப்பத் நம் மீது வந்து சேர்ந்துவிடும். வாழ்நாளில் நமக்கு கிடைக்கப் பெற வேண்டிய ஒரு பாக்கியம் நபி நம் மீது பிரியப்படுவது, நாம் நபியை பிரியப்படுவது, இந்த இரண்டுமே மதீனாவின் மூலம் கிடைத்துவிடும் என்று பெருமக்கள் எழுதி தருவதை நாம் பார்க்க முடியும். ஹதீஸிலே மதீனாவினுடைய கண்ணியத்தையும் அதனுடைய சிறப்புகளையும் குறித்து நிறைய செய்திகள் வருகிறது. பொதுவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்ந்த காலத்தில் ஒரு மனிதரை குறித்து வருகிறது, நீண்ட நாட்கள் நோய்வாய்ப்பட்டு மிகுந்த சிரமப்பட்டு கொண்டு வாழ்ந்த ஒரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வர்றாங்க, யா ரசூலல்லாஹ் இப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னால் என்ன செஞ்சாங்கன்னா, மதீனாவில் இருக்கக்கூடிய அந்த மண்ணை எடுத்து தன்னுடைய முபாரக்கான பரக்கத்து பொருந்திய உமிழ் நீரை அதோடு சேர்த்து அவர்களுக்கு சாப்பிட கொடுத்தார்கள். மதீனாவினுடைய மண்ணை சாப்பிட கொடுத்து சொன்னாங்க, துர்பத்து அர்லினா பி ரீக்கத்தி பஅலினா வ ஷிஃபாஉ சகமினா பி இத்னி ரப்பினா அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நம்மளுடைய இந்த மதீனாவினுடைய மண் என்பது அது நாம் பொருந்தி கொண்ட ஒரு மண், அது நம்மினுடைய எச்சிலோடு சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு புண்ணிய மண். எனவே இது எல்லா விதமான நோய்களுக்கும் ஷிஃபாவை தரக்கூடிய மண் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. பி இத்னி ரப்பினா, ரப்பினுடைய உதவியை கொண்டு, அல்லாஹ்வினுடைய உதவியை கொண்டு இந்த மதீனத்து மண் என்பது ஆரோக்கியம் தரக்கூடிய மண் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த விஷயத்தை நாம் பார்க்க முடியும். எனவே தான் மதீனாவுக்கு போகிறவங்கள்ட்ட நம்ம வந்து சொல்லி விடுறது, மதீனாவில் உள்ள மண்ணை எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறோம். எடுத்துகிட்டு வருவாங்க. மதீனாவினுடைய மண்ணை தெரியாமல் எடுத்துகிட்டு வருவாங்க, அலோட் கிடையாது, தெரியாமல் எடுத்துகிட்டு வந்து தருவாங்க, அவங்களே வச்சுக்கிடுவாங்க, நமக்கு கொஞ்சம் தான் தருவாங்க. அதெல்லாம் சாப்பிட்ருக்குறோம். மதீனாவினுடைய மண் வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். பொதுவாக மண் சாப்பிட்றதுக்கு பிரியப்பட மாட்டோம் இல்லையா? ஆனால் மதீனாவினுடைய மண்ணை சாப்பிட்றதுக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் பிரியப்படுவாங்க. ஏன்னா அது அவ்வளவு ஆரோக்கியத்தையும் நபியினுடைய முஹப்பத்தையும் வெளிப்படுத்தக்கூடிய மண் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும்.
நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சஹாபாக்கள் இருக்கிற சமயத்தில் ஒரு சமயம் கடுமையான காற்றடித்து, கடுமையான காற்று, அப்போது புழுதி பறக்குது. அந்த நேரத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உலகத்தில் எந்த இடத்துல புழுதி பறந்தாலும் அந்த புழுதி என்பது மனிதனுக்கு தீங்கை தரக்கூடியது. ஆனால் இன்ன உபாரி ஷிஃபா உம்மின் குல்லிதா, என்னுடைய இந்த புண்ணிய மண் என்பது எல்லா நோய்களுக்கும் ஷிஃபாவை தரக்கூடியது. அது உங்களுக்கு பட்டாலும் அது உங்களுக்கு ஆரோக்கியத்தை தான் தரும். உங்களுக்கு உங்களுடைய உடலில் எந்த விதமான ஒரு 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 இடையூறையும் ஏற்படுத்தாது அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இன்னொரு விஷயம் சொன்னாங்க, உலகத்தில் பல நாடுகளை வெற்றி கொள்ளப்படும் போது அவர்கள் சந்தோஷப்படுவார்கள். ஆனால் மதீனாதான் எல்லா மக்களுக்குமான பிரியத்திற்குரிய ஒரு ஊராக இருக்க வேண்டும் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவதை நாம் பார்க்க முடியும். அந்த அளவிற்கு மதீனாவினுடைய மண் அதனுடைய கண்ணியத்தை குறித்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி தந்திருக்கிறாங்க. மக்காவினுடைய அந்த பூமி என்பது அது சிறப்பிற்குரியது தான், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் மதீனா உலகத்தின் அனைத்து இடங்களையும் விட சிறப்பிற்குரியது அப்படின்னு ஹதீஸ்ல வருது. காரணம் என்ன? யாருக்கும் கிடைக்காத ஒரு பாக்கியம் மதீனத்து மண்ணுக்கு கிடைத்திருக்கிறது. காரணம், அது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒளி பொருந்திய அந்த புண்ணிய அந்த மேனியை சுமந்து இருக்கக்கூடிய அந்த மண். மதீனத்து மண் என்பது அவ்வளவு பரக்கத்திற்குரிய மண். எனவே அது பாக்கியம் பெற்ற உலகத்தின் இடங்களில், உலகத்து மண்களில் எல்லாம் சிறந்த பூமி மதீனத்து பூமி என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவதை நாம் பார்க்கணும். இன்னும் ஒரு செய்தி சொல்றாங்க, மனிஸ்ததாஅ ஐ யமூத ஃபில் மதீனத்தி ஃபல் யமுத். உங்களில் யாருக்காவது மதீனாவில் வஃபாத்தாகுவதற்கு சக்தி பெற்றிருந்தால் நீங்கள் மதீனாவில் வஃபாத்தாயிருங்கன்னு சொன்னாங்க. ஃபஅகூன லஹு ஷஹீதன் வ ஷஃபிஅன் ஃபில் யௌமில் கியாமா. மதீனாவிலே வஃபாத்தான அந்த மனிதருக்கு நான் சாட்சியாக இருக்கிறேன், கியாமத் நாளில் அவர்களுக்கு நான் பரிந்துரை செய்வேன் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாக்கு கொடுத்திருக்கக்கூடிய புண்ணியமன். அந்த பூமியை நோக்கி அருமை ஹாஜிமார்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ளலாம்.
அருமையானவர்களே, பொதுவாக ஹஜ்ஜி என்றால் இப்போ நம்ம என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம், மக்கால போய் உண்டான ஃபரலான நிலைகளை எல்லாம் முடிச்சுட்டு எப்படி நம்ம தாயிஃபுக்கு பத்ருக்கெலாம் போய் டூர் போகிறோமோ அந்த மாதிரி மதீனாவுக்கு டூர் போகலை. நம்ம மதீனாவுக்கு டூர் போகலை. நம்மளுடைய வணக்கங்களில் மதீனாவிற்கு செல்வது என்பது முக்கிய வணக்கம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்னொரு ஹதீஸில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லித் தர்றாங்க, யார் ஹஜ்ஜிக்கு வந்து என்னுடைய மண்ணுக்கு வரவில்லையோ அவர் ஹஜ்ஜே செய்யலேன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அவர் ஹஜ்ஜே செய்யலை, அவருக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அப்போ மதீனாவிற்கு செல்வது என்பது எவ்வளவு முக்கியத்திற்குரிய ஒரு அமல் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்னும் ஒரு படி தாண்டி மக்காவுக்கு போயிட்டு மதீனாவுக்கு போகலைன்னா அவனுடைய இறுதி முடிவு கேள்விக்குறியாக மாறிவிடும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ளும். அவனுடைய ஈமான்லேயே பலகீனம் ஏற்பட்டுவிடும். இன்று அப்படிப்பட்ட புண்ணிய இடத்தை குறித்து பல்வேறு விமர்சனங்கள் எழுப்பப்படுவதை நாம் பார்க்க முடியும். மதீனாவுக்கு போகிறதெல்லாம் ஒரு விஷயமா, அங்கே போகிறதுல என்ன இருக்குது? இன்னும் எவ்வளவு பலகீனமான ஒரு ஈமானாக இந்த உம்மத்து மாறிவிட்டது என்பதை குறித்து நாம் பார்க்கும்போது நபியினுடைய வருகையை கூட மிக லேசாக பேசப்படுவதை நாம் பார்க்க முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தூதுவர். தூதுவர்னா என்ன? ஒரு செய்தியை கொண்டு வந்து தரக்கூடியவங்க. எவ்வளவு பலகீனமான வார்த்தை, ஈமானிய பலகீனத்தின் வெளிப்பாடு என்பதை நாம் விளங்கிக் கொள்ளணும். எப்படி ஒரு லெட்ரு போஸ்ட்மேன் லெட்டரை வீடுகளுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறாரோ அதே போன்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்திற்கு குரானை கொண்டு வந்து சேர்த்த ஒரு போஸ்ட்மேன் சொல்லக்கூடிய எவ்வளவு பலகீனமான ஈமான் என்பதை நாம் விளங்கிக் கொள்ளணும். இந்த மாதிரி ஒரு வாசகத்தை கேட்கிற சமயத்திலேயே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்ங்கிற ஒரு தடவை கலிமாவை நம்ம புதுப்பிச்சுக்கணும். அவ்வளவு முக்கியத்திற்குரிய மண், நபியை பிரியப்படுவது என்பது அவ்வளவு முக்கியத்திற்குரியது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நபியை எப்படி பிரியப்படுறோமோ அதே போன்று நபி மறைந்து வாழக்கூடிய புண்ணிய மதீனாவையும் நாம் பிரியப்படுவது என்பது மிக மிக அவசியத்திற்குரிய ஒரு விஷயம். ரவுலாவிற்கு செல்வது, நபியினுடைய ரவுலாவிற்கு நாம் செல்ல வேண்டும் என்று ஆசிப்பது என்பது வாழ்நாளில் கேட்டு பெற வேண்டிய மிகப்பெரிய ஒரு வரம்.
ஒவ்வொரு வாரமும் வேளக்கிழமை மகரிபுக்கு பிறகு ஓதப்படக்கூடிய துஆவிலே தொடர்ந்து ஓதிக்கொண்டிருக்கிறோம். அல்லாஹும்ம அர்சுக்லனா ஹஜ்ஜ பைத்திக்கல் ஹரம், உன்னுடைய ஹரம் ஷரீஃப் புண்ணிய மக்காவை ஜியாரத்து செய்வதற்கு, ஹஜ்ஜு செய்வதற்குண்டான பாக்கியத்தை எனக்கு கொடு என்று சொல்லிவிட்டு அடுத்த வார்த்தை அல்லாஹும்ம அர்சுக்லனா ஹஜ்ஜ பைத்திக்கல் ஹரம் வ ஜியாரத்து நபியுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபியினுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய புனித மதீனாவை ஜியாரத்து செய்வதற்குண்டான, அங்கு செல்வதற்குண்டான வாய்ப்பை எனக்கு கொடு என்று ஒவ்வொரு வாரமும் நாம் ஓதிக்கொண்டிருக்கிறோம். அதை ஒவ்வொரு நாளும் நாம் தனியாக நாம் கேட்டு பெற வேண்டிய ஒரு மிகப்பெரிய ஒரு வரம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ளணும். காரணம், எத்தனையோ சஹாபாக்கள் மதீனாவிலேயே வஃபாத்தாகணும்னு பிரியமா தவமா தவம் இருந்திருக்கிறாங்க, அவ்வளவு ஆர்வப்பட்டிருக்கிறாங்க. மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கூட சொல்லுவாங்க, ஹஜ்ஜுக்கு போகணும்னு எனக்கு ஆசையாக தான் இருக்குது, ஆனால் நான் மதீனாவில் வஃபாத்தானுங்கிறது அதை விட ஆசையாக இருக்குது. ஒரு காலம் ஹஜ்ஜுக்கு போய் அங்கே வஃபாத்தாயிட்டான், அதனால் அவங்க எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தாங்கன்னு வருது. அது நீண்ட செய்தி, அது கனவினுடைய விஷயத்தை சொல்லி தருவாங்க. மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அப்படி எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போது ஒரு சமயம் வந்து இது செய்தி சொல்லிடுறேன். ஒரு சமயம் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து ஒரு கனவு காண்றாங்க. அதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்க்குறாங்க. கனவுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்க்குறாங்க. ஓ, இப்படி 5 விரலை இப்படி காமிச்சிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போயிட்டாங்க. இப்போ இதுக்கு என்ன விளக்கம்னு தெரியலையே அப்படின்னு அவங்க ஊசலாடிக்கிட்டே இருக்குது. அப்போது அவங்களுக்கு விளக்கம் சொல்லப்படுது. அவங்களுடைய குழப்பத்தை அவங்க அதை சொல்கிறாங்க. 5ன்னு காமிச்சிருக்கிறாங்களே, இந்த 5ங்கிறது என்னது? நீங்கள் இன்னும் 5 வருஷம் இருப்பீங்க, அதனால் நீங்கள் ஹஜ்ஜுக்கு போயிட்டு வரலாம் அப்படிங்கிற அர்த்தமா? அல்லது இன்னும் நீங்கள் 5 மாதம் தான் இருப்பீங்கன்னு அர்த்தமா? அல்லது இன்னும் 5 வாரம் தான் இருப்பீங்கன்னு அர்த்தமா? 5 நாள் இருப்பீங்கன்னு அர்த்தமா? 5 மணி நேரம் இருப்பீங்கன்னு அர்த்தமான்னு தெரியலையே அப்படின்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு குழம்பிக்கிட்டே அது மனசுக்குள்ளே ஒரு ஊசலாடிக்கிட்டே இருந்ததாக வருது. கடைசியில் அவங்களுக்கு விளக்கம் சொல்லப்பட்டுச்சு, இன்னல்லாஹ இன்தஹு இல்மு ஸாஆ வ யுனஸ்ஸிலுல் கைத் வ யஅலமு மா ஃபில் அர்ஹாம்னு. அது வேறு சப்ஜெக்ட். அது அல்லாஹுக்கு தான் 5 விஷயம் தெரியும்.
கியாமத்து நாள் எப்போ வருதுங்கிறது அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். அதே மாதிரி மழை எப்பொழுது இறங்கும் என்பது அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். அது மாதிரி ரஹம், கருவறையில் இருக்கக்கூடிய குழந்தை அது என்ன குழந்தை என்பது அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். அது ஆணா பெண்ணா, அது சீதேவியா என்பது எல்லாம் அல்லாஹ்வுக்கு தான் தெரியும் என்ற இந்த 5 விஷயத்தை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐந்தாக காண்பித்து சென்றிருக்கிறார்கள் அப்படின்னு அவங்களுக்கு விளக்கம் சொல்லப்பட்டுச்சு. அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்னு நம்ம விளங்கணும். அவங்க வந்து என்ன கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, இப்போ நான் மக்காவுக்கு போகணும், மக்காவுக்கு போய் ஹஜ்ஜு செய்யணும், உம்ரா செய்யணும், அதுக்குள்ளே என்னுடைய அஜல் முடிஞ்சிருமாங்கிறது தான் அவங்களுடைய கேள்வியே. என்னுடைய ரூஹ் பிரிஞ்சிருமா மக்கால போய் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கேள்வியே. அதுக்குண்டான பதில் தான் என்னது, யார் எப்போ ஒஃபாத் ஆவாங்கிறது அல்லாஹ்வுக்கு தான் தெரியுங்கிறது தான் அந்த 5 விரலுக்கு உண்டான விளக்கம் அப்படின்னு அவங்களுக்கு சொல்லப்பட்டுச்சு. அப்போ அந்த அளவிற்கு மேன்மக்கள் மதீனாவில் ஒஃபாத் ஆகணும்னு பிரியப்பட்டாங்க அப்படின்னு வருது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கேட்ட அந்த துஆவை நம்ம பார்க்க முடியுது. அவங்க ஒரு செய்தியை சொல்லித்தர்றாங்க. ஒரு சமயம் வந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு கொத்துபாவில் பிரசங்கம் செய்து கொண்டிருக்கிற சமயத்திலே சுவனத்தில் ஒரு மாளிகை இருக்கிறது அப்படின்னு அந்த மாளிகையை குறித்து சொல்லித்தர்றாங்க. அந்த மாளிகையில் யாரும் எந்த மனிதராலும் எந்த அமல்கள் செய்தாலும் அந்த மாளிகைக்கு நுழைய முடியாத ஒரு முக்கியமான ஒரு புனிதமான ஒரு மாளிகை இருக்கிறது. அந்த மாளிகைக்கு நபிமார்களும் ரசூல்மார்களும் மட்டுமே செல்ல முடியக்கூடிய ஒரு மாளிகை சொல்லிட்டு சொல்றாங்க, மர்ஹபம்பிக்க யா ரசூலல்லாஹ். மெம்பர் படியில இருந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு திரும்பி பார்த்து சொன்னாங்க, அதற்கு முழுக்க முழுக்க தகுதியானவர்கள் நீங்கள் தான் யா ரசூலல்லாஹ் அப்படின்னு சொன்னாங்க. அதே போன்று அந்த மாளிகையில் சித்தீக்கீன்கள் நுழைய முடியும். மர்ஹபம் பிக்க யா சித்தீக்கு அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு, அதற்கு தகுதியானவர்களாக நீங்கள் இருக்கிறீர்கள் என்று அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ரவுலாவை திரும்பி பார்த்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்க. அதே போன்று ஷஹீதுகள் நுழைய முடியும். மர்ஹபம் பிக்க ஷஹீதுன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபல்தஃபத் ஃபீ நஃப்சி, தன்னை திரும்பி பார்த்தார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. தன்னை திரும்பி பார்த்து விட்டு அவங்க கேட்ட அந்த துவாவை பார்க்க முடியும். அவங்க எந்த அளவுக்கு மதீனாவின் மீது முஹப்பத் வச்சிருக்கிறாங்கன்னு நம்ம விளங்கி கொள்ள முடியும். அல்லாஹு மர்சுக்குனி ஷஹாதத்த ஃபீ சபீலிக் வ வஃபாத்து ஃபீ பலதி ரசூலிக். ரெண்டு விஷயம் கேட்டாங்க. அல்லாஹு மர்சுக்குனி ஷஹாதத்த ஃபீ சபீலிக், யா அல்லாஹ் உன்னுடைய பாதையில் வஃபாத்தான ஷஹீதாக இருக்கணும், அப்படிப்பட்ட ஷஹீதாக ஆகிறதுக்கு எனக்கு ரிசுக்க கொடு அப்படின்னு கேட்டாங்க.
அதுவும் வெளியில் போய் நான் ஷஹீதாகக்கூடாது. பொதுவாக போர்க்களத்துக்குன்னா வெளியில் தானே போகணும், அப்படிதானே? அப்போ ஷஹீதுனா வெளியில் போய் ஆகணும். ஆனால் ஷஹீதாகவும் ஆகணும். வஃபாத்து ஃபி பலதி ரசூலிக், உன்னுடைய புனித தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த ஊரிலேயும் நாம் வஃபாத் ஆகணும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுது மன்றாடி துஆ செய்து அந்த வாய்ப்பு எனக்கு கிடைக்குமா என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழுது கொண்டே தன்னை நோக்கி பார்த்தார்கள் என்று வருகிறது. எவ்வளவு முஹப்பத் வச்சிருந்தாங்க. அவங்களுடைய துஆ கபூலாயிருச்சுன்னு தான் சொல்லணும். அவங்க ஷஹீது தான். அதே போன்று மதினாவில் தான் வஃபாத் ஆனாங்க. அவங்களுடைய மரணம் எப்படிங்கிறது நமக்கு தெரியும். மஸ்ஜித் நபவியில் தொழுகிற சமயத்தில் தான் அவங்க வஃபாத்தும் நடந்துச்சு. அப்போ அவங்களுடைய இரண்டு துஆவுமே கபூல் ஆச்சுன்னு பார்க்குறோம். அப்போது மதினாவில் வஃபாத் ஆகுவது என்பது எவ்வளவு புண்ணியத்திற்குரிய ஒரு பாக்கியம் என்பதை நம்ம விளங்கி கொள்ளணும். மதினாவுக்கு போகிற விஷயத்தை பெருமக்கள் சொல்லி தருவாங்க. பொதுவாக மஸ்ஜித் நபவிக்கு போயிட்டேன்னா முதல்ல என்ன செய்யணும்? பொதுவாக ஒரு பள்ளிவாசலுக்கு போயிட்டா முதல்ல தஹியத்துல் மஸ்ஜித் தான் முதல்ல தொழணும், அப்படிதானே? பள்ளிவாசலுடைய காணிக்கை. அப்போ மஸ்ஜித் நபவிக்கு போனதுக்கு பிறகு முதல்ல தஹியத்துல் மஸ்ஜித் தொழுகிறதா அல்லது நபியை போய் ஜியாரத் செய்கிறதா? தஹியத்துல் மஸ்ஜித் தான் சுன்னத்தா அல்லது நபியினுடைய ஜியாரத்து தான் ஃபஸ்ட்டா அப்படின்னு சொல்லி தரும்போது சொல்லுவாங்க, கல்யாண வீட்டில் மாப்பிள்ளை தான் முக்கியம் சொல்கிறாங்க. கல்யாண வீட்டில் மாப்பிள்ளை தான் முக்கியம். அது அங்கே யார் தான் முக்கியம்? நபியை ஜியாரத்து செய்கிறது தான் தஹியத்துல் மஸ்ஜிதை விட சிறந்தது அப்படின்னு மேன்மக்கள் நமக்கு விளக்கம் சொல்வதை நாம் பார்க்க முடியும். பாபு சலாம் அப்படிங்கிற அந்த வாசல் வழியாகத்தான் போவாங்க. ஹாஜ்மார்களுக்கு தெரியும், போன அந்த மக்களுக்கு தெரியும். பாபு சலாம் அப்படிங்கிற அந்த வாசல் வழியாக நீண்ட நேரம்லாம் அந்த இடத்துல நிற்கவே முடியாது. அப்போ அந்த நேரத்தில் நீங்கள் என்னென்ன ஓதலாமோ ஓதலாம். ஆனால் அதிகமாக முக்கியமாக இடம்பெற வேண்டிய ஒரு விஷயம் அஸ்ஸலாமு அலைக்க யா ஐயுஹன் நபியு வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்ற இந்த வாசகம் கண்டிப்பாக அந்த இடத்திலே நீங்கள் உங்களுடைய நாவிலிருந்து வெளியாக வேண்டும் என்று மேன்மக்கள் நமக்கு சொல்லித்தர்றான். அப்படிப்பட்ட உயர்ந்த அந்த ரப்பினுடைய அந்த சலாத்தை நாம் சொல்லக்கூடிய ஒரு பாக்கியம் அல்லாஹ் நமக்கு தருவானா. அந்த புண்ணிய இடம் என்பது அவ்வளவு முக்கியத்திற்குரிய இடம். காரணம், எத்தனையோ கபறுகளுக்கு நம்ம ஜியாரத்துக்கு போகிறோம். ஆனால் அதுவும் நபியினுடைய ரவுலாவிற்கு ஜியாரத்துக்கு போகிறதுக்கு ஒன்றான்னா இல்லை. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நபிமார்களும் வல் அம்பியாஉ ஹயாத்துன் ஃபீ குபூரிஹி, நபிமார்கள் அவர்களுடைய கபரிலே ஹயாத்தாக உயிரோடு மறைந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் முதல் விஷயம். எனவேதான் நபியினுடைய அருமை மனைவிமார்கள், இந்த சமூகத்தின் தாய் உம்மஹாத்துல் முஃமினீன் என்றால் இந்த உம்மத்தின் தாய்மார்களாக இருக்கக்கூடிய நபியினுடைய அருமை மனைவிமார்களை நபியினுடைய வஃபாத்திற்கு பிறகு யாரும் அவர்களை நிக்காக செய்ய முடியாது. பொதுவாக ஒரு பெண்ணு, ஒரு கணவன் வஃபாத் ஆயிட்டான்னா அந்த பெண்ணை இன்னொருத்தர் நிக்காக செய்து கொள்ளலாம். ஆனால் நபியினுடைய மனைவியை நிக்காக செய்ய முடியாது. காரணம், நபி ஹயாத்தாகத்தான் இருக்கிறார்கள், ஹயாத்துன் நபியாகத்தான் இருக்கிறார்கள். எனவே அவர்களுடைய மனைவிகளை நிக்காஹ் செய்ய முடியாது. குர்ஆன்ல வரக்கூடிய தெளிவான வாசகம் இது. உம்மஹாத்துல் முஃமினீன்கள், அவர்கள் இந்த உம்மத்தின் தாய்மார்கள் என்று சொல்லப்படுகிறது. அப்போ மற்ற கபர்களுக்கு செல்வதும் நபியினுடைய கபருக்கு செல்வதும் ஒன்று இல்லைங்கிறத நம்ம முதல்ல விளங்கிக்கொள்ளணும். நபியினுடைய இடத்திற்கு செல்வது அது நபியையே நேராக நாம் சந்திக்க செல்கிறோம் என்பதுதான் உண்மை. நபியை அவர்களுடைய வாழ்நாளில் நாம் சந்திக்க செல்கிறோம், ரசூலை நாம் நேரடியாக சந்திக்க செல்கிறோம் என்பதுதான் உண்மை என்பதை நாம் விளங்கிக் கொள்ளணும். அகப்பார்வை கொண்டவர்கள் நபியை நேரடியாக ஹாலிராக ஆகுவதை கண்கூடாக பார்க்க முடியும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ் நம்ம அனைவர்களுக்கும் நசீபாக்கி தருவானாக.
ஆமீன்.
நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரவுலா ஷரீஃபிற்கு சென்று சலாம் சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய உன்னத பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தருவானாக.
ஆமீன்.
வாழ்நாளில் மீண்டும் மீண்டும் அந்த புண்ணிய இடத்திற்கு செல்லக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தருவானாக.
ஆமீன்.
பிஹக்கி சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.